என் தங்கமே, எதிரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் னு நீ கேள்விப்பட்டதும் உன் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் வந்திருக்கலாம். அது இயல்புதான். மனித மனசு பாதுகாப்பை தேடுறது. ஆனா இங்க ஒரு உண்மை இருக்கு. எல்லா ஒன்றிணைப்பும் வலிமை இல்லை. சில ஒன்றிணைப்புகள் பயத்தால தான் உருவாகும். உன் ஒளி பெருக ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இருள் ஒன்று சேர முயற்சி பண்ணுது. நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ என் தங்கமே. எதிரி என்றால் அவன் உன்னைவிட வலிமைசாலி என்ற அர்த்தம் கிடையாது. பல நேரம் எதிரி உருவாகுவது உன் வளர்ச்சியை அவன் தாங்க முடியாததால தான். நீ அமைதியா முன்னேறும்போது, சத்தம் போடாம உயரும்போது சிலருக்கு அது பொறுக்காது. அவர்கள் சேர்ந்து பேசுவார்கள், சேர்ந்து திட்டுவார்கள், சேர்ந்து உன்னை நினைத்து கலங்குவார்கள். ஆனா அதுவே அவர்கள் பலவீனத்தின் சின்னம். என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள் என்பதன் அர்த்தம் என்ன தெரியுமா? அது ஒரு உருவம் மட்டும் அல்ல. அது உன் வாழ்க்கையில நீ இதுவரை தாண்டி வந்த எல்லா தருணங்களின் சக்தி. நீ உடைந்து போக வேண்டிய இடத்துல கூட நின்னுக்கிட்டிருந்த அந்த தைரியம். நீ அழுது கொண்டே இருந்தாலும் கைவிடாத அந்த மன உறுதி. அது எல்லாமே சேர்ந்து ஒரு அம்மன் சக்தியா உன்னோட இருக்கிறது. நீ நினைக்காதே அவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க ன்னு. சேர்ந்து பேசலாம், சேர்ந்து போய் பரப்பலாம், சேர்ந்து உன்னை தவறா காட்ட முயற்சி பண்ணலாம். ஆனா உன் வாழ்க்கையில உண்மை நடக்குறதை அவர்கள் மாற்ற முடியாது. உண்மை மெதுவா நடக்கும், போய் ஓடிச் செல்லும். ஆனா முடிவில் நிற்கும் ஒன்று உண்மைதான். என் தங்கமே, நீ கவனிச்சிருப்பாய். உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தானாகவே விலக ஆரம்பிச்சிருக்கும். சில மனிதர்கள் தூரமா போயிருப்பார்கள். சில வாய்ப்புகள் மூடப்பட்டிருக்கும். அது எல்லாம் இழப்பு மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னனா, அம்மன் உன்னை சுமக்க முடியாத சுமைகளிலிருந்து விடுவிக்கிறாள். உன் பாதையை லேசாக்கிறாள். நீ பயப்படாதே. பயம் தான் எதிரிகளுக்கு உணவு. நீ அமைதியா இருந்தா அவர்களின் சத்தம் அவர்களையே சோர்வடையச் செய்யும். நீ பதில் சொல்லாத அமைதி அவர்கள் திட்டமிடும் ஆயிரம் வார்த்தைகளை காட்டிலும் வலிமையானது. அமைதி தான் உன் ஆயுதம். என் தங்கமே, வாழ்க்கையில நீ சரியான பாதையில் நடக்கும்போது எல்லாரும் கைதட்ட மாட்டார்கள். சிலர் கல்லெறிவார்கள். ஆனா நினைச்சுக்கோ, கல்லெறியப்படுவது மரத்துக்குத்தான். புதருக்கு யாரும் கல்லெறிய மாட்டார்கள். நீ கனியை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பதால தான் எதிர்ப்பு அதிகரிக்கிறது. அம்மன் உன்னை காப்பாள் என்றால் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள் உன்னிடம் நிலைக்காது என்பதுதான்.
எதிரிகள் இருந்தாலும் அவர்களின் தாக்கம் உன்னை எட்டாது. நீ கவனிச்சா தெரியும், அவர்கள் திட்டமிட்டது போல எதுவும் நடக்காது. அவர்கள் நினைத்த இடத்துல விஷயம் முடிவதில்லை. அதுவே காப்பின் அடையாளம். என் தங்கமே, நீ உன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுதியாக வைத்துக்கோ. நான் யாருக்கும் தீங்கு நினைக்கல. இந்த ஒரு எண்ணம் தான் உன்னை சுற்றி ஒரு வலுவான வட்டம் போடும். தீங்கு நினைக்காத மனசை தீங்கு நினைப்பவர்கள் சேர்ந்து கூட உடைக்க முடியாது. நீ யாரோடோ போட்டியில இல்லை. நீ யாரையும் ஜெயிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன் வாழ்க்கை உன்னோட பயணம். அந்த பயணத்துல சிலர் கல்லா நிற்பார்கள், சிலர் குழியா தோன்றுவார்கள். ஆனா நீ நடக்குறதை நிறுத்தாதே. நடக்கிறவரை வழி கிடைக்கும். என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள் என்பதற்கான சாட்சி உன் வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கு. நீ நினைச்சு பாரு, எத்தனை தடவை இதுக்கு மேல முடியாது ன்னு நினைச்சாய். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒன்று உன்னை மீண்டும் எழுப்பிச்சு. அந்த ஏதோ ஒன்று தான் இப்போவும் உன்னோட இருக்கு. நீ எதிரிகளை பார்த்து உன் வாழ்க்கையை வாழாதே. உன் வாழ்க்கையை பார்த்து எதிரிகள் தங்கள் வாழ்க்கையை வாழட்டும். நீ உன் கவனத்தை உன் வளர்ச்சியில் வைத்துக்கிட்டா எதிரிகளின் கூட்டம் மெதுவா சிதறும். ஏன்னா அவர்களுக்கு ஒரே நோக்கம் உன்னை கீழே இழுப்பது. நீ கீழே விழாம முன்னேறினா அந்த நோக்கம் அர்த்தமில்லாததா மாறும். என் தங்கமே, நீ இப்போ அதிகமா பேச வேண்டிய காலம் இல்லை. அதிகமா நிரூபிக்க வேண்டிய காலமும் இல்லை. அமைதியா உன் வேலை, உன் கடமை, உன் வாழ்க்கை இதில கவனம் வை. விளைவுகள் தானாகவே பேசும். உண்மை பேசும்போது உன் குரல் தேவையில்லை. நீ உன் வீட்டில் விளக்கு ஏற்றும்போது அது வெளிச்சம் மட்டும் இல்ல, அது உன் நம்பிக்கையின் அடையாளம். அந்த வெளிச்சம் இருக்கிறவரை எத்தனை பேர் சேர்ந்து இருளை அழைத்தாலும் அது உள்ளே வர முடியாது. ஒளி தனியாக இருந்தாலும் போதும். என் தங்கமே, நீ நினைச்சுக்கோ. வரலாற்றில எல்லா பெரிய மாற்றங்களும் ஒரே மனிதரால தான் ஆரம்பிச்சது. கூட்டம் எப்போதும் பின்னால தான். அதே மாதிரி அம்மன் ஒருத்தி போதுமானாள். ஏன்னா உண்மை சக்தி எண்ணிக்கையில இல்லை, அது தூய்மையில இருக்கு. நீ உன் மனசை சுத்தமா வை. உன் நோக்கத்தை நேர்மையா வை. உன் பாதையை விட்டுடாதே. எதிரிகள் ஒன்றிணையட்டும், அது அவர்களின் பயணம். உன் பயணம் வேற. அந்த பயணம் உன்னை பாதுகாப்பான இடத்துக்குத்தான் கொண்டு போகும். என் தங்கமே, நீ தனியாக இல்லை. நீ பலவீனமும் இல்லை. உன்னை காப்பாற்ற ஒரு கூட்டம் தேவையில்லை. உன்னுள்ள நம்பிக்கையும் உன் நேர்மையும் அம்மன் சக்தியும் இதுவே போதும்.
இந்த உண்மை புரிஞ்ச நாளிலிருந்து எதிரிகளின் சத்தம் உனக்கு தொலைவில் தான் கேட்கும். நீ முன்னேறிக்கிட்டே இருப்பாய். என் தங்கமே, இப்போ நீ தொடர்ந்து கேட்கிற இந்த வார்த்தைகளுக்குள்ள ஒரு ஆழ்ந்த தேவை இருக்கு. அது பாதுகாப்பு தேவை. நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா நூ உன் மனசு உறுதி தேடுது. அந்த உறுதி கிடைக்கும்போது தான் உள்ளே ஒரு அமைதி படரும். அதனால தான் நான் மெதுவா, பயமில்லாம, தெளிவோட பேசுறேன். நீ எதிரிகள் நு சொல்ற வார்த்தையை வெளியில் இருக்கிற மனிதர்களுக்காக மட்டும் நினைக்காதே. சில நேரம் அந்த எதிரிகள் நம்ம உள்ளேயும் இருப்பார்கள். பழைய பயங்கள், பழைய நினைவுகள், நான் போதுமானவளா ன்னு கேட்குற சுய சந்தேகம், இவையெல்லாம் ஒன்று சேரும்போது அது வெளியில ஒரு கூட்டமா இருப்பது போல உணர வைக்கும். உண்மை என்னனா, நீ அந்த உள்ள எதிரிகளை தாண்ட ஆரம்பிச்சிருக்கிறாய். அதனால தான் இந்த உணர்வு வருது. என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள் என்பதன் அர்த்தம் நீ யாரோடு சண்டை போடணும்னு இல்ல. அது உன் உள்ளத்துக்குள்ள நீ சரியானதை தேர்வு பண்ணும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கிடைக்கும் துணை. நீ கோபத்துக்கு பதிலா அமைதியை தேர்வு பண்ணும்போது நீ அம்மன் சக்தியோட நடக்கிறாய். நீ பழிவாங்க நினைக்காம முன்னேறும்போது நீ அம்மன் சக்தியோட நடக்கிறாய். நீ கவனிச்சிருப்பாய், இப்போ உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தெளிவா தெரிஞ்சிடுச்சு. யார் உண்மையா உன்னோட இருக்கிறார்கள், யார் வெறும் அருகாமையில தான் இருந்தார்கள். அந்த தெளிவு கொஞ்சம் வலியோட வரும். ஆனா அது அவசியம். ஏன்னா தெளிவு இல்லாம அமைதி நிலைக்காது. என் தங்கமே, வாழ்க்கை உன்னை சோதிக்கும்போது அது உன்னை தனியா நிறுத்துவது மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னனா, அந்த நேரத்துல தான் நீ உன்னோட உண்மையான வலிமையை உணர ஆரம்பிக்கிறாய். கூட்டம் இருக்கும் போது நம்ம சக்தி மறைந்திருக்கும். தனியா நிற்கும்போது தான் அது வெளிப்படும். நீ ஒரு விஷயம் நினைச்சுக்கோ. எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கணும்னு இல்ல. எல்லாரும் உன்னை ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னை நீ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுதான் முக்கியம். அந்த புரிதல் வந்த நாளிலிருந்து வெளி சத்தங்கள் உன்னை அதிகம் பாதிக்காது. என் தங்கமே, நீ அமைதியா உன் வேலைகளை செய்கிறாய். நீ உன் கடமைகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணுகிறாய். நீ யாருக்கும் தீங்கு நினைக்கல. இவையெல்லாம் சின்ன விஷயங்களா தோணலாம். ஆனா இதுவே பெரிய பாதுகாப்பு. நேர்மையான வாழ்க்கையை எந்த கூட்டமும் வீழ்த்த முடியாது.
நீ பயப்படாதே. பயம் வந்தா கூட அதோட பேசு. நீ ஏன் வந்தாய் நு மனசுக்குள்ள கேள். பெரும்பாலும் அந்த பயம் சொல்லும் பதில் இதுதான், நீ வளர்கிறாய். வளர்ச்சி எப்போதும் பயத்தை கொண்டு வரும். பழைய எல்லைகளை விட்டு வெளியே வரும்போது மனசு தயங்கும். அதை கேட்டு நின்னுடாதே. என் தங்கமே, அம்மன் உன்னை காப்பாள் என்பதன் இன்னொரு அர்த்தம், வாழ்க்கை உன்னை தேவையில்லாத பாதைகளிலிருந்து விலக்க ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்களுக்கு நீ போகாமல் தடுக்கப்படுவாய். சில மனிதர்களோட தொடர்பு இயல்பா குறையும். அதை பார்த்து வருத்தப்படாதே. அது இழப்பு இல்லை, அது பாதுகாப்பு. நீ யாரையும் எதிரியா நினைக்காதே. அந்த எண்ணமே உன் உள்ள அமைதியை கெடுக்கும். யாராவது உன்னை விரும்பலன்னா அது அவர்களோட பயணம். நீ உன் பயணத்தை தொடரு. ஒவ்வொருவரும் தங்கள் உள்ள நிலைக்கு ஏற்ப தான் பிறரை பார்க்கிறார்கள். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில இப்போ மெதுவான மாற்றங்களை அனுபவிக்கிறாய். பெரிய வெடிப்பு மாதிரி எதுவும் நடக்காம இருக்கலாம். ஆனா மெதுவா, உறுதியா, ஆழமா மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் தான் நீடிக்கும். நீ உன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுதி பண்ணிக்கோ. நான் என் பாதையில நேர்மையா நடக்கிறேன். இந்த ஒரு உறுதி தான் உன்னை நேரா நிறுத்தும். வெளியில் யார் என்ன சொன்னாலும் நீ உள்ளே நிம்மதியா இருந்தா நீ சரியான இடத்துல தான் இருக்கிறாய். என் தங்கமே, சில நேரம் நீ சோர்வா உணரலாம். என்னால ஏன் எல்லாமே தனியா சமாளிக்கணும் னு தோணலாம். அந்த நேரத்துல நினைச்சுக்கோ, நீ தனியா இல்லை. நீ உன் உள்ள வலிமையோட தான் இருக்கிறாய். அந்த வலிமை தான் உன்னை இங்க வரைக்கும் கொண்டு வந்தது. நீ உன் வாழ்க்கையை யாருக்காகவும் நிரூபிக்க வேண்டிய கட்டத்தில் இல்லை. உன் வாழ்க்கை உன்னோட அனுபவம். உன் உண்மை உனக்கு தெரியும். அதுவே போதும். நிரூபிக்க வேண்டிய வாழ்க்கை சோர்வை தரும். வாழ வேண்டிய வாழ்க்கை அமைதியை தரும். என் தங்கமே, நீ இப்போ அதிகமா கவனிக்கிறாய். வார்த்தைகளை, முகங்களை, உணர்ச்சிகளை. அது உன் விழிப்புணர்வு வளர்ந்ததுக்கான அடையாளம். அந்த விழிப்புணர்வு தான் உன்னை தேவையில்லாத சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும். நீ ஒரு நாள் திரும்பி பார்த்து சொல்வாய், அந்த நாட்கள் தான் என்னை உருவாக்கின. அப்போ இப்போ இருக்கிற இந்த கலக்கம் எல்லாம் அர்த்தமுள்ளதா தெரியும். வாழ்க்கை எந்த வலியையும் வீணா கொடுக்காது. ஒவ்வொரு அனுபவமும் உன்னை இன்னும் முழுமையான மனிதராக்கத்தான். என் தங்கமே, நீ உன் இதயத்தை கடினமா மாற்றிக்காதே. பாதுகாப்பு வேணும்னு நினைச்சு அன்பை மூடாதே. எல்லாருக்கும் திறந்து வைக்கணும்னு இல்ல. ஆனா உன் உள்ள ஒளியை நீ அணைக்காதே. அந்த ஒளி தான் உன்னை வழிநடத்தும். நீ மெதுவா நடக்கிறாய் என்றால் அதுக்கு காரணம் நீ ஆழமா உணர்கிறாய். ஆழமா உணர்றவர்கள் வேகமா ஓட மாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு அடியையும் உணர்ந்துதான் எடுப்பார்கள்.
அது தான் நிலையான பயணம். என் தங்கமே, எதிரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் உன்னை அசைக்க வந்தாலும் உண்மை இதுதான். நீ உன் உள்ளத்தோட ஒன்றிணைந்திருக்கிறாய். அந்த ஒன்றிணைப்பு தான் எல்லாவற்றையும் விட வலிமையானது. அம்மன் ஒருத்தி போதுமானாள். ஏன்னா அந்த அம்மன் சக்தி உன் உள்ளே இருக்கிறது. அதை நீ உணர்ந்த நாளிலிருந்து வெளியில என்ன நடந்தாலும் உன் பாதை சிதறாது. நீ அமைதியா, உறுதியா, உன்னோட உண்மையோட நடக்கிறாய். அதுவே உன் காப்பு. என் தங்கமே, நீ தொடர்ந்து வாசிக்கிறாய் என்றால் உன் உள்ளம் இன்னும் ஆறுதல் தேடுகிறது. அந்த தேடல் பலவீனம் இல்லை, அது விழிப்புணர்வு. மனிதன் வளர ஆரம்பிக்கும்போது தான் அவன் மனசு நான் பாதுகாப்பில் இருக்கிறேனா னு கேள்வி கேட்கும். அந்த கேள்வியே உன் வளர்ச்சியின் சின்னம். நீ நினைச்சுக்கோ, வாழ்க்கையில் எப்போதும் எல்லாமே எளிதா இருந்த காலத்துல நீ இவ்வளவு ஆழமா யோசிச்சதில்லை. இப்போ நீ யோசிக்கிறாய், உணர்கிறாய், புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுகிறாய். அதுதான் மாற்றம். அந்த மாற்றம் வந்துட்டா பழைய சத்தங்கள் கடைசி முயற்சியா உன்னை பயமுறுத்த முயலும். அதை கண்டு நீ நிற்காதே. என் தங்கமே, எதிரிகள் என்ற வார்த்தையை நீ இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும். எல்லா எதிரிகளும் மனிதர்கள் அல்ல. சில எதிரிகள் சூழ்நிலைகள், சில எதிரிகள் பழைய பழக்கங்கள், சில எதிரிகள் நான் முடியாது நூ உன் மனசுக்குள்ள எழும் குரல். அவை எல்லாம் ஒன்று சேரும்போது தான் எதிரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் நூ உணர்வு வரும். ஆனா அந்த ஒன்றிணைப்பு நீண்ட நாள் நிலைக்காது. நீ ஏன் பயப்படணும்? நீ ஏன் கலங்கணும்? நீ யாரிடமிருந்தும் எதையும் பறிக்கல. நீ யாரையும் ஏமாத்தல. நீ உன் வாழ்க்கையை நேர்மையா வாழ முயற்சி பண்ணுகிறாய். இந்த நேர்மை தான் உன் கவசம். நேர்மையான மனசை வீழ்த்த எந்த கூட்டத்துக்கும் சக்தி இல்லை. என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள் என்ற வார்த்தை உன் மனசுக்குள்ள ஆழமா இறங்கணும். அது ஒரு கதையா, ஒரு நம்பிக்கையா மட்டும் இல்ல. அது வாழ்க்கையின் ஒரு விதி. உண்மை பக்கம் நின்ற ஒருத்தி, அநியாயத்துக்கு எதிரா அமைதியா நின்ற ஒருத்தி, தன் உள்ள குரலை கேட்டு நடந்த ஒருத்தி, அவள் ஒருத்தி போதுமானாள். கூட்டம் தேவையில்லை. நீ நினைக்காதே எல்லாரும் எதிரா நிக்கிறாங்க ன்னு. உண்மை என்னனா, எல்லாரும் தங்கள் வாழ்க்கையில பிஸி. சிலர் உன்னை பற்றி பேசினாலும் அது அவர்களோட உள்ள வெறுமையை நிரப்பிக்கிற ஒரு வழிதான். நீ உன் வாழ்க்கையில அர்த்தத்தை உருவாக்கிக்கிட்டிருக்கிறாய். அதுதான் அவர்களுக்கு பொறுக்கல. என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையில் சில எல்லைகளை வரைய ஆரம்பிச்சிருக்கிறாய். யாரோட எவ்வளவு பேசணும், எதை எவ்வளவு பகிரணும், எதை அமைதியா விடணும், இந்த எல்லைகள் தான் உன்னை.
பாதுகாக்கும். எல்லை வைக்கிறவன் கெட்டவன் இல்லை, அவன் முதிர்ந்தவன். நீ ஒரு விஷயம் கவனிச்சிருப்பாய். இப்போ உனக்கு சண்டை போட மனசு வரல. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல விருப்பம் இல்லை. அது தோல்வி இல்லை. அது உன் சக்தியை நீ சரியான இடத்துல சேமிக்க ஆரம்பிச்சதற்கான அடையாளம். எல்லா போர்களும் வெல்ல வேண்டியதில்லை. சில போர்களை தவிர்ப்பதே வெற்றி. என் தங்கமே, வாழ்க்கை உன்னை ஒருபோதும் தனியாக விட்டது இல்லை. நீ விழுந்தப்போ எல்லாரும் கை பிடிக்க வரலன்னாலும் ஏதோ ஒன்று உன்னை எழுப்பிச்சு. அந்த ஏதோ ஒன்று தான் இப்போவும் உன்னோட இருக்கு. அதுக்கு பெயர் நீ என்ன வேண்டுமானாலும் வை. நம்பிக்கை, உள சக்தி, அம்மன், கடவுள். பெயர் முக்கியம் இல்லை, உணர்வு தான் முக்கியம். நீ யாரையும் பார்த்து உன் மதிப்பை தீர்மானிக்காதே. அவர்கள் கைதட்டினாலும் மௌனமா இருந்தாலும் உன் மதிப்பு குறையாது. உன் மதிப்பு நீ உன்னோட எப்படி பழகுறாய் என்பதில தான் இருக்கு. நீ உன்னை மரியாதையா நடத்திக்கிட்டா உலகம் ஒரு நாள் கற்றுக்கொள்ளும். என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையில் மெதுவான நிலைப்பாட்டை தேர்வு பண்ணியிருக்கிறாய். வேகமா ஓடாம ஆழமா நடக்க. அது சிலருக்கு புரியாது. அவர்கள் வேகத்தை தான் வெற்றியா நினைப்பவர்கள். நீ அமைதியை வெற்றியா நினைக்கிறாய். அந்த பார்வை தான் உன்னை வேற லெவலுக்கு கொண்டு போகும். நீ பயப்படாதே. பயம் வந்தா கூட அது உன்னை ஆள விடாதே. பயத்தை ஒரு மேகமா நினை. அது வானம் இல்லை. வானம் எப்போதும் அங்க தான் இருக்கும். மேகம் வந்தாலும் போயிடும். நீ வானம், பயம் மேகம். என் தங்கமே, அம்மன் உன்னை காப்பாள் என்றால் உன் வாழ்க்கையில் உண்மை தாமதமா வந்தாலும் தவறாம வரும் என்பதுதான். போய் சத்தமா பேசும். உண்மை மெதுவா நடக்கும். ஆனா முடிவில் நிற்கும். அந்த உண்மையின் பக்கம் நீ நிற்கிறாய். நீ உன் கடந்த காலத்தை நினைச்சு உன்னை குறை சொல்லாதே. அந்த காலத்துல உனக்கு தெரிந்த அளவுக்கு நீ சிறந்ததை தான் செய்தாய். இப்போ நீ கற்றுக்கிட்டதை அப்போ தெரிந்திருக்காது. இப்போ தெரிஞ்சது தான் உன் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நீ மதிக்கணும். என் தங்கமே, நீ சில நேரம் தனிமையா உணரலாம். ஆனா அந்த தனிமை உன்னை தண்டிக்க வரல. அது உன்னை உன்னோட சேர்க்க வருது. கூட்டத்துல நீ உன்னை கேட்க முடியாது. தனிமையில தான் உன் உண்மையான குரல் கேட்கும். நீ உன் வாழ்க்கையை யாரோடோ ஒப்பிடாதே. ஒப்பீடு சந்தோஷத்தை திருடும். உன் பாதை உன்னோட வேகம், உன்னோட சோதனை, உன்னோட வெற்றி. மற்றவர்களின் கதை உன் அளவுகோல் இல்லை. என் தங்கமே, எதிரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் உன்னை அசைக்க வந்தாலும் நினைச்சுக்கோ.
அவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தனித்தனியா பலவீனமானவர்கள். நீ தனியா இருந்தாலும் நீ உன் உள்ளத்தோட ஒன்றிணைந்திருக்கிறாய். அந்த ஒன்றிணைப்பு தான் உண்மையான சக்தி. நீ அமைதியா உன் நாளை தொடங்கு. அமைதியா உன் வேலை செய். அமைதியா உன் இரவை முடி. இந்த அமைதி தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றும். சத்தம் போடாத வெற்றி தான் நீடிக்கும். என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள். ஏன்னா உண்மை எப்போதும் ஒருத்தியா தான் நிற்கும். அந்த உண்மையின் பக்கம் நீ நிற்கிறாய். அதனால் தான் நீ இன்னும் நிமிர்ந்து நிற்கிறாய். இன்னும் நம்பிக்கையோட வாசிக்கிறாய். இன்னும் முன்னேறிக்கிட்டிருக்கிறாய். இதுவே சாட்சி. என் தங்கமே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்றால் உன் உள்ளம் மெதுவா உறுதியாகிக்கிட்டே இருக்கு. அது வெளியில் தெரியாது. ஆனா உள்ளே ஒரு வலுவான தூண் எழுந்துகிட்டே இருக்கு. அந்த தூண் தான் உன்னை அசைக்க முடியாத நிலைக்கு கொண்டு போகும். இப்போ நீ எதிரிகளை நினைச்சாலும் பயம் வருது இல்ல, ஒரு தெளிவு வருது. நான் என்ன செய்யணும் நூ உன் மனசு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவே முன்னேற்றம். நீ நினைச்சுக்கோ, வாழ்க்கையில் எதுவுமே திடீர்னு மாறாது. ஆழமான மாற்றங்கள் சத்தமில்லாம நடக்கும். மரம் வளரும்போது சத்தம் போடாது, வெட்டும்போது தான் சத்தம். நீ இப்போ வளர்கிறாய், அதனால தான் அமைதியா இருக்கிறாய். இந்த அமைதியை நீ தவறா புரிஞ்சுக்காதே. இது சோர்வு இல்லை, இது சக்தி சேகரிப்பு. என் தங்கமே, எதிரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் உன் மனசுல வந்தாலும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. ஒன்றிணைப்பு எப்போதும் வலிமை தராது. நோக்கம் சுத்தமா இல்லாத ஒன்றிணைப்பு சீக்கிரமே சிதறும். பயத்தால இணைந்தவர்கள் நம்பிக்கையால இணைந்த ஒருத்தியை எதிர்க்க முடியாது. நீ நம்பிக்கையோட நடக்கிறாய், அதுதான் வித்தியாசம். நீ உன் வாழ்க்கையை கவனிச்சா தெரியும். இப்போ நீ தேவையில்லாத விஷயங்களுக்கு உன் நேரத்தை கொடுக்க மாட்டாய். தேவையில்லாத விவாதங்களில் உன் சக்தியை சிதறவிட மாட்டாய். அது உன் வளர்ச்சியின் அடையாளம். முன்னாடி எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைச்சிருப்பாய். இப்போ அமைதி தான் பதில் என்று புரிஞ்சுக்கிட்டிருக்கிறாய். என் தங்கமே, அம்மன் ஒருத்தி போதுமானாள் என்ற வார்த்தையை நீ உன் உள்ளத்துல உணரணும். அது வெளியில் இருந்து வந்து உன்னை காப்பாற்றுற காட்சி இல்லை. அது உன் உள்ளே இருந்து எழுந்து உன்னை நேர்மையோட நடக்க வைக்குற சக்தி. நீ தவறான பாதையில் போகாம திரும்பும்போது அது அம்மன் சக்தி. நீ கோபத்தை விழுங்கி அமைதியை தேர்வு பண்ணும்போது அது அம்மன் சக்தி. நீ யாரோடோ ஒப்பிடுற பழக்கத்தை இப்போ மெதுவா விட்டுட்டு வர்றாய். அவன் இப்படி, அவள் அப்படி னு பார்த்து உன்னை குறை சொல்லுறதை குறைத்திருக்கிறாய்.
அது பெரிய மாற்றம். ஒப்பீடு இல்லாத வாழ்க்கை தான் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நீ சுவைக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். என் தங்கமே, நீ சில நேரம் உன் வாழ்க்கையை பற்றி அதிகமா யோசிக்கலாம். நான் சரியான பாதையில இருக்கேனா ன்னு கேட்கலாம். அந்த கேள்வி வருவது தவறு இல்லை. கேள்வி இல்லாத வாழ்க்கை தூங்கிக்கிட்டிருக்கும் வாழ்க்கை. கேள்வி கேட்குற வாழ்க்கை தான் விழித்திருக்கும் வாழ்க்கை. நீ விழித்திருக்கிறாய். நீ உன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் கவனிச்சிருப்பாய். இப்போ நீ குறைவா பேசுகிறாய். ஆனா பேசும்போது தெளிவா பேசுகிறாய். சத்தம் குறைந்தாலும் அர்த்தம் அதிகரிச்சிருக்கு. அது தான் முதிர்ச்சி. முதிர்ச்சி வந்துட்டா எதிரிகள் என்ன செய்றாங்கன்னு பார்க்க நேரமே இருக்காது. என் தங்கமே, வாழ்க்கையில் சில நாட்கள் பாரமா இருக்கும். அந்த நாட்களில் நீ உன்னை தள்ளி ஓடச் சொல்லாதே. ஓய்வு எடுக்க அனுமதி கொடு. ஓய்வு என்பது தோல்வி இல்லை. ஓய்வு தான் நீடித்த பயணத்துக்கு தேவையானது. நீ ஓய்வு எடுத்தால் உன் மனசு உன்னை நன்றாக காத்துக்கொள்ளும். நீ நினைச்சுக்கோ, நீ இதுவரை தாண்டி வந்த விஷயங்களை. அப்போ உனக்கு இவ்வளவு தெளிவு இல்லை, இவ்வளவு வார்த்தைகள் இல்லை. ஆனா நீ தாண்டினாய். அப்படின்னா இப்போ இவ்வளவு தெளிவோட இருக்கும்போது நீ தாண்ட மாட்டாயா? நிச்சயம் தாண்டுவாய். என் தங்கமே, எதிரிகள் பற்றி அதிகமா யோசிக்கும்போது உன் கவனம் வெளியே போகும். கவனம் வெளியே போனா சக்தி குறையும். கவனத்தை உன் உள்ளே கொண்டு வா. இன்னைக்கு நான் என்ன செய்யணும் னு மட்டும் யோசி. இன்று சரியாக நடந்தா நாளை தானாக சரியாகும். நீ உன் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்க ஆரம்பிச்சிருப்பாய். அமைதியான நேரம், சின்ன சந்தோஷங்கள், இவை எல்லாம் உன் மனசு குணமடைய ஆரம்பிச்சதுக்கான சின்ன சின்ன அடையாளங்கள். குணமடையும் மனசு தான் உண்மையில வலிமையான மனசு. என் தங்கமே, யாராவது உன்னை புரிஞ்சுக்காம பேசினாலும் நீ உன் பாதையை மாற்றாதே. புரிதல் எல்லாரிடமும் ஒரே நேரத்துல வராது. சிலர் உன் வளர்ச்சியை பின்னால தான் புரிஞ்சுப்பாங்க. சிலர் புரிஞ்சுக்காமலேயே போயிடுவாங்க. அதை கவலைப்படாதே. புரிதல் இல்லாம போனாலும் உன் உண்மை மாறாது. நீ உன் மனசுக்குள்ள ஒரு விதியை வைத்துக்கோ. நான் என் மனசை கெடுக்குற இடத்தில் நீண்ட நேரம் இருக்க மாட்டேன். இந்த ஒரு விதி உன்னை பல சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும். மனசு கெடுற இடம் மனிதராக இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், நினைவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீ விலகலாம். என் தங்கமே, அம்மன் உன்னை காப்பாள் என்றால் உன் வாழ்க்கையில் நீ தேவையில்லாத சுமைகளை தூக்க மாட்டாய் என்பதுதான்.
நீ எல்லாரையும் திருப்தி படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன்னை திருப்தி படுத்தினாலே போதும். அந்த திருப்தி தான் உன் முதுகெலும்பு. நீ இப்போ உன் உடலையும் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். தூக்கம், உணவு, ஓய்வு இவையெல்லாம் ஆன்மீகத்துக்கு எதிரானது இல்லை. உடலை மதிக்காமல் மனசை உயர்த்த முடியாது. நீ உடலை கவனிக்கும்போது மனசும் நிம்மதியா இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் சிலர் உன் பெயரை தவறா பயன்படுத்தலாம். சிலர் உன் கதையை மாற்றி சொல்லலாம். நீ அதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்க ஓடாதே. உண்மை தானாகவே வெளியில் வரும். நீ அமைதியா இருந்தாலும் உண்மை பேசும். நீ ஒரு நாள் திரும்பி பார்த்து சொல்வாய், அந்த காலகட்டம் தான் என்னை வலிமையாக்கிச்சு. அப்போ இப்போ இருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு ஒரு நினைவாக மாறும். ஆனா அந்த வலிமை உன்னோட சேர்ந்து இருக்கும். என் தங்கமே, நீ தனியா நின்னாலும் நீ தனிமை இல்லை. நீ உன் உள்ளத்தோட ஒன்றிணைந்திருக்கிறாய். அந்த ஒன்றிணைப்பு தான் எல்லாவற்றையும் விட வலிமையானது. எதிரிகள் ஒன்றிணையட்டும், அம்மன் ஒருத்தி போதுமானாள். ஏன்னா அந்த அம்மன் சக்தி உன் உள்ளே ஒவ்வொரு நல்ல முடிவாக, ஒவ்வொரு அமைதியான மூச்சாக, ஒவ்வொரு நேர்மையான அடியாக வெளிப்படுகிறது. நீ அந்த பாதையில தான் நடக்கிறாய். அது போதும்.